பிரதமரின் பாராட்டு வாங்கிய காரணத்தால் சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கும் உதகை மக்களின் சேவை நாடு முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது.
வீடு புகுந்து கூடுகட்டும் சிட்டுக்குருவிகள் பலரது வாழ்விலும் உணர்வுபூர்வமான அம்சமாக உள்ளது. மறுபுறம் அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கையும் அருகி வருகிறது. இந்நிலையில்தான் உதகையில் காலங்காலமாக சிட்டுக்குருவிகளை பாதுகாத்து வரும் பறவை ஆர்வலர்களுக்கு மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்தார். சிறிய பெட்டிகளை முற்றத்தில் அமைத்து பராமரிப்பதோடு இவற்றிற்கு உணவு அளித்து வருவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர் உதகை மக்கள்.
மனிதர்களோட மிக நெருங்கிய உறவாடி கொண்டிருந்த சிட்டுக்குருவிகள் இப்போது நம்ம விட்டு அந்நியப்பட்டிருக்கு. தற்போது வந்து பிரதமர் அவர்கள் வந்து சிட்டுக்குருவியை பாதுகாக்கணும்னு சொல்லி மன் கி பாத்தில் பேசினது வந்து மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட்டு அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த நம்ம குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக இருந்த சிட்டுக்குருவி இப்போ அந்நியமாயிருச்சு. காரணம் என்னன்னாக்கா, ஓட்டு வீடுகள்லாம் இருந்துச்சு, அந்த கூரைகள் இருந்துச்சு, கூரைங்களோட முற்றங்கள் இருந்துச்சு, அது கூட அழகாக கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து மா கோலங்கள்லாம் போடுவாங்க, அரிசி மாவு, திணை மாவுல கோலங்கள்லாம் போடுவாங்க, தண்ணீர் வைக்குவாங்க. அதனால் வந்து பறவைகள் ரொம்ப நெருங்கி நம்ம கூட இருந்துச்சு.
முன்பு ஓட்டு வீடுகள் இருந்த காலத்தில் அவற்றின் இடைவெளியில் பாதுகாப்புடன் குஞ்சு பொரித்து சிட்டுக்குருவிகள் வாழ்ந்து வந்தன. தற்போது வீடுகள் அடுக்குமாடி குடியிருப்புகளாக மாறிவிட்டதால் இவற்றின் வாழ்விடம் குறைந்து அழிவு நிலையினை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன.
நாங்கள் வந்து நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இது வந்து பொதுவாக குளிர் பிரதேசம். இங்கே வந்து சிட்டுக்குருவி அழியும் நிலையில் உள்ளது. இதை பாதுகாக்கும் வகையில் நாங்கள் வீட்டில் வந்துட்டு அட்டைப்பெட்டியை வைத்து அதில் வைக்கப்புல் இதெல்லாம் வைத்து அந்த குருவிகளை வளர்க்கும் நோக்கத்தில் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு சிட்டுக்குருவி என்பதை காண்பிக்க நாங்கள் வந்து இதை முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
எங்களோட வீட்டு பக்கத்தில் வந்து பெட்டி வச்சுருப்போம். அந்த பெட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வக்கிப்புல்லெல்லாம் வச்சுருவோம். அப்போ அந்த சிட்டுக்குருவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வக்கிப்புல்லில் வந்து இரவு நேரம் எந்த நேரம்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் வந்து சிட்டுக்குருவிலாம் வந்து உறங்கும். தொடர்ந்து அந்த சிட்டுக்குருவி அழிவுலேருந்து நாங்கள் அதை மீண்டு காப்பாற்றி கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு பகுதி நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து அதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அழிவுலேருந்து மேலே கொண்டு வரணும், அதுங்களை காப்பாற்றி கொண்டு வரணும் அப்படின்ற சமூக எங்களுக்கு ஒரு ஆர்வம். அது
வீடுகளில் அரிசி, ராகி, தினை மாவுகளை கொண்டு கோலங்கள் போட்ட காலங்கள் மாறியதால் இவற்றின் உணவு பற்றாக்குறையை போக்க பொதுமக்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்கின்றனர் சிட்டுக்குருவி நேசர்கள். புதிய தலைமுறைக்காக உதகை செய்தியாளர் ஜான்சன்.